ஐயா! ஏய், இந்த கானகத்திலே
ஏழு என பல்லெல்லாம் உளுந்து போகும்.
ஏய், சொந்தமான மனத்துல நாங்க அப்படிதான்டா பேசுவோம். யாரும் வாங்க.
ஏய் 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 ஏ மயிறு, ஏ மயிறு, மேலே கீழே எல்லாம் நரசு போய்க்குது.
என்னடா உனக்காக? உனக்கும் பணம் கொடுத்தாங்க. ஏய்,
நான் இந்த நாட்டுக்கு மண்ணை பார்த்து பேசு.
மன்னனாக இருந்தால் என்ன, எவனாக இருந்தால் என்ன, நாங்கெல்லாம் ரிஷிகள் ரிஷிகள்.
ஆ ஆ ஆ ஆ
எங்களிடம் நீதான் அடக்கமாக இருக்க வேண்டும், நாங்கள் கிடையாது.
பிச்சைக்காரத்த, ஏய் பிச்சைக்கார தாயாரிங்களே, என்ன வேணும் உனக்கு?
ஏய், சாமியாருனாவே பிச்சைக்காரங்களா?
ஆ
கடவுளால் வரம் பெற்றவர்கள் நாங்கள் எல்லாம்.
ஆ எப்படிடா இருக்குது பையன்?
ஏய்,
அந்த கடவுள் எதானே தெரியுமா?
போறவனே நீ நில்லு, நான் கேட்கும் கல் கேள்விக்கு தக்க பதில்களை சொல்லு.
ஆ குடும்பமே சாமி சொல்லுங்க. ஆ யா
இப்படி வா. இந்த கானகத்தின் வழியாக வந்ததுண்டா?
கானகத்தில் தான் நிக்கிற பைத்தியக்கார தாயடி.
சரி, ரைட்டு. இந்த கானகத்திலே இந்த ஓங்கிய மரத்திலே மாங்கனியை கண்டதுண்டா?
காட்டுல தான் நாங்க நிக்கிறோம். ஆ ஆ ஆ உனு தலை சத்தியமா நானெல்லாம் பார்க்கலப்பா.
மாங்கனியை பார்க்கலையா?
ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி.
ஐயா கிளையும் முறிக்கவில்லை,
ஆ, தத்திந்தாக்கு தத்திந்தா.
கனியும் பறிக்கவில்லை,
கிளையும் முறிக்கவில்லை, கனியும் பறிக்கவில்லை.
கிளையும் முறிக்கவில்லை,
சாமி அந்த கனியை
கனியும் பறிக்கவில்லை,
கிளையும் முறிக்கவில்லை.
அரைக்கலத்தில் சிறந்த முனிநாதா.
என்ன வார்த்தை?
உனக்கு எந்த மரியாதையும் இல்ல.
ஆ.
தவ கோலம் பூண்டு இருக்கிற நல்லவனோ கெட்டவனோ ஆனவனோ ஆகாதவனோ அவருக்கான ஒரு மரியாதை.
ஆ, சொல் சொல்.
நான் கிளையும் முறிக்கல,
கிளையும் முறிக்கவில்லை.
கனியும் பறிக்கல, என்ன பார்க்கல.
என்ன பார்க்கலையா? சரி, நீ அப்புறம் நில்.
உனக்கு தலை சத்தியமா நான் ஒன்னும் பார்க்கலையோ.
சரி, அப்புறம் நில் நில்.
போடாங்க அம்மா டேய்.
நடக்கட்டும். அம்மா, ஐயா பெரியவரே, நீர் இங்கு வாரும்.
பெரியவரே, அவரே எங்க தங்கச்சி
ஏய் ஏய், நீ பேசக்கூடாது.
குருநாதர்.
ஏய், எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஐயா பெரியவரே, உங்களை பார்த்தால் நீதிவான் போலாகவும் கல்வியில் ஏய் மன்னபாரி அடிச்சு போடுறேன்,
ஏ குருநாதா, ஏதானா சொல்லிட்டியானா கழுத்து அறுத்துருவான்.
கல்வியில் தேர்ச்சி பெற்றவராகவும் கலை வித்தைகள் அனைத்தையும் கற்றுணர்ந்தவராகவும் தெரிகிறீர்கள். அதனால் நீர் எதுவும் மறைக்க மாட்டீர்.
ஏய்
நான் கேட்கும் கேள்விகளுக்கு தக்க பதில்களை உரைப்பீரா?
ஒரு ஆசை சார்.
என்ன மௌனம்? சரி, இந்த கானகத்திலே பெருத்ததோர் மாமரம், அந்த மாமரத்திலே மாங்கனி ஒன்று கண்டீர்களா இல்லையா?
ஆ
ஏ கோழி முடிய பூரா புடிங்கி பிசாடி போடுறான் பரதேசாய். மௌனம், மௌனத்தை சாதிக்கிறீர். மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்று கூறுவார்கள். ஆகவே இதை ஒன்று ஒதுக்கி வைப்போம். ஐயா பெரியவரே, நீர் இப்படி வாரும்.
வா வா வா
அம்மா, நீர் இப்படி வாரும்.
தங்கச்சி, அவ எங்க தங்கச்சி.
ஏய் ஏய், உன்னை கேட்டனா? ஏய் தங்கச்சி நல்லா நான் கேட்டனா லோட்டு?
பாப்பா
ஏய் போறேன் அடிச்சுட்டாடா. அம்மா,
எங்க தங்கச்சிரா. ஓய்
நான் கேட்கும் கேள்விக்கு சரியாக பதில் கூற வேண்டும். இந்த கானகத்தின் வழியாக வந்தது உண்டா?
வந்தோம்.
பாப்பாரு
பெருத்ததோர் மாமரம், அந்த மாமரத்திலே ஒரு மாங்கனியை கண்டதுண்டா?
பாப்பா பாப்பா.
ஆ
எருத்த எதுடா சொல்றேன் எதனா? பெருத்ததோர் மாமரம், அந்த மாமரத்திலே ஒரு மாங்கனி உண்டா?
ஆ
அதை நீ கண்டதுண்டா? அதை பறித்ததுண்டா? அதை நீ உண்டதுண்டா?
மாங்கனியா? நான் கனியும் பார்க்கல, முனியும் பார்க்கல.
அது அது எங்க தங்கச்சி எப்படின்னா ருஸ்தம்.
யோ யோ யோ, நீ இல்லைன்னு சொல்லிட்டா அதோட நிக்கணும்.
டேய் டேய் ஐயோ வா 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 பானு.
நாங்க எந்த கனியை பார்க்கல.
பார்க்கலையா? அப்படி ஓரமாக நீ. அம்மா தாயே, ஆ பணிவாக இருக்கிறார்.
ஐயா வணக்கம்.
அவ பொறுப்பான
ஏய் எங்களுக்கு தெரியும், அதுக்கே வந்துக்கிறது நாங்க போ மூணு தானே.
ஏய்
அம்மா,
ஐயா
பாப்பா,
இவர்களை எல்லாம் கேட்டேன், சரியான பதில் வரவில்லை.
சரிங்களா ஐயா? கிடையாது.
ஆனால் உன்னை பார்த்தால் உன் ஏய் அம்மா எதுக்குடா சொல்றான் அதை கல்லு கில்ல எடுத்து.
ஏய் பாப்பா, உங்க அம்மா கல்லு
ஏய் சரியான பதில்களை கூறவில்லை.
நடந்துச்சு வைக்க மாட்டோம்.
சரிதானா?
உன்னை பார்த்தால் உண்மையை கூறும் போல் பணிவான பெண்ணை போல் தெரிகிறது.
சரிங்கள் சுவாமி.
அதனால் நான் கேட்கும் கேள்விக்கு தக்க பதில்களை சொல்.
கேளுங்கள் ஐயா.
இந்த கானகத்தின் வழியாக வந்ததுண்டா?
ஆ வந்திருக்கிறேன் ஐயா.
அது புள்ள பொறுப்பா பதில் சொல்லுது இல்லையா? இந்த கானகத்திலே பெருத்ததோர் மாமரம், அந்த
ஆமா ம்
எம்ஏ எம்ஏ பிஎட்.
மாமரத்திலே ஒரு மாங்கனியை கண்டதுண்டா?
ஏ முனிநாதா, எம்ஏ பிஎட் படிச்சுனுக்கு பொறுப்பான புள்ள.
என்னடா? ஆஹா,
ஆ
என்ன பண்றது சாமி, படிச்சு போட்டு வேலை இல்லாத இந்த நிலைமை நம்மளுக்கு.
கவர்மெண்ட் எங்க தாங்க.
ஆ சரிங்க ஐயா, ரைட்டுங்க ஐயா. டிப்ளமோ நர்சிங்னா நீங்க படிச்சுக்கிறது. இந்த மாங்கனியை கண்டதுண்டா?
கண்டேன் ஐயா.
அதை நீ பறித்ததுண்டா?
ஐயா ஆசையை
கண்டா
ஆசையை கனியே ஏ அங்கு தரவே சொன்னேன்.
அந்தவர்கள் சிறந்த
அனுதாபத்தில் சிறந்த நீநாதா சுவாமி.
ஏய்! ஏய்!
ஐயா, ஆசைய கனியை எங்க அண்ணாவிடத்தில் சொல்லி அறுத்து தர சொல்லி நான் புசித்தது உண்டு.
ஆ? ஆஹா. ஆ. யாரு உங்க அம்மா?
எங்கள் அண்ணா அங்க இருக்கிற பத்திய
ஆஹா.
நான் தான் நான் தான் உங்க அண்ணன்.
டே டே பணம் பாட்ட
அப்புறம்
எங்க அண்ணாவை பறிக்க சொல்லி அந்த கனியை புசித்தது நான் தான் ஐயா.
பேசிக்கிறாரா? ஆ
இப்பொழுது அந்த கனியை பத்தி கேட்கிறீங்களே, என்ன சுவாமி?
ஆ.
அது பரமருக்கு உகந்த.
ஏம்மா, அது பரமருக்கு உகந்த கனி, அதை பறித்திருக்கிறீரே.
ம் ஐயா, பாசமாய் பரமருக்கு
ஆ ஏய்!
இந்த பாவன நானானே சுவாமி.
இருக்கு.
ஐயா,
போ பக்கம்.
சொல்லிட்டு சொல்லிட்டு பிறகுதான் இதாகுது.
என்னடா?
அவ தான் கேட்டா, நான் தான் அறுத்த, அவ தான் சாப்பிட்டா.
ஆஹா. ஆ ஆ.
என்ன பண்ண முடியும் உன்னால?
ஏய்!
என்னையா பண்ண முடியும்?
பரமருக்கு உகந்த கனியை பறித்து புசித்திருக்கிறீர்கள்.
ஆ ஆ
அதனால் உனக்கு சாபம் கொடுப்பேன். பரண்டா சாபம் கொடுப்பேன் பரண்டா. போதும். ஏய்! எக்கனியை பறித்து உன் தங்கைக்கு கொடுத்தாயோ அக்கனியின் வழியாக அவள் வயிற்றில் குழந்தை உண்டாகும். எட்டு குழந்தைகள் பிறக்கும். ஏழு குழந்தைகளால் உனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. ஆனால் எட்டாவது குழந்தையால் உனக்கு கட்டாய மரணம்.
அப்படியே.
ஆமா. ஐயோ!